நம்மளோட வாழ்க்கை தரம்ங்கிறது நாம் ஏற்படுத்தி வச்சுருக்க பழக்கங்களை பொறுத்து தான் இருக்குது. எப்போவுமே நெகட்டிவாக லோவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கக்கூடிய பழக்கங்கள் தான் காரணம். எந்த சூழ்நிலையிலும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய இந்த 10 பழக்கங்களை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா போதும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உங்கள் மனசு உற்சாகமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ வாங்க அது என்னென்னு சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் அதிக நேரத்தை இயற்கையோடு செலவிடுறது தான். முன்னாடி காலத்துலலாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து ஃபோனு, டிவி இந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. அதனால் வந்து மக்கள் வந்துட்டு ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருந்திருப்பாங்க கண்டிப்பாக. நாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய உலகம் வந்து பார்த்தோன்னா எப்போவுமே வந்துட்டு ஒரு இன்டர்நெட்டோடு கனெக்ட் ஆன மாதிரியே வந்துட்டு இருக்குது. அதனாலே வந்துட்டு நமக்கு பாசிட்டிவிட்டிங்கிறது வந்து இல்லாமலே வந்து போயிடுச்சு. ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான், அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் நீங்கள் இயற்கையோடு நேரத்தை செலவிடுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவிட்டிங்கிறது அதிகரிக்கும். நம்மளோட உடம்பும் சரி மனசும் சரி எப்போ வந்து ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா நாம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது தான். உங்களுக்கு எப்போல்லாம் வந்து டென்ஷனாக இருக்குது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் தோன்றீங்களோ அப்போ கொஞ்ச நேரம் வெளியில் வந்து உட்காந்துட்டு இயற்கையை வந்து ரசிக்கலாம். அப்படி இல்லாட்டி மொட்டை மாடி போயிட்டு அங்கே உள்ள சன்ரைஸ் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு மரம் செடி கொடிகள் ஆடுறதை பார்த்தால கூட நமக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஏதாவது நடந்து போகிற தூரத்தில் பார்க் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு கூட நடந்து போகலாம். இல்லை நீங்கள் தனியாகவே கூட நடந்து போகலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு பாசிட்டிவிட்டிங்கிறது அதிகரிக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏதாவது புதுசாக வந்து செய்கிறது. புதுசாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளோ இல்லை சமையலையோ கூட இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது புதுசான விஷயங்களை வந்து செய்ய வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அவங்களுக்குன்னு விட்டு ஏதாவது ஹாபி இருக்கும் இல்லையா, அதை கூட எடுத்துகிட்டு அதை நீங்கள் வந்து க்ரியேட்டிவாக வந்து பண்ணலாம். கவிதை எழுதுறது, இல்லை ட்ராயிங் பண்ணுறது, இல்லை தோட்டம் பராமரிப்பு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு ஏதாவது ஹாபி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹாபி எடுத்துகிட்டு அதில் நீங்கள் ஏதாவது வந்து புதுசாக பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு பாசிட்டிவிட்டி வந்து அதிகரிக்கும். உங்களுக்காகவும் உங்களோட மன திருப்திக்காகவும் செய்யக்கூடிய நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு பாசிட்டிவிட்டி வந்து கொடுக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறப்போவோ இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்போவோ உங்களோட மூச்சு வந்து பார்த்தோன்னா நீங்கள் மூச்சு விடுறதே வந்து பார்த்தோன்னா ரொம்ப குறைஞ்ச அளவில் விடுற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஆழமானதாக இருக்காது, ரொம்ப சின்னதாக வந்து மூச்சு விடுற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, இல்லை இந்த மாதிரி நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுதோ அப்போல்லாம் வந்துட்டு உங்களோட மூச்சை வந்து கவனிங்க. மூச்சு வந்து சின்னதாக இருக்குது, இல்லை உங்களால் வந்து அதை வந்து அதிகப்படுத்த முடியலை, ஆழப்படுத்த முடியலை அப்படிங்கிறப்போ அதை ஆழப்படுத்த வந்து முயற்சி பண்ணுங்கள். ஆழமான ஒரு மூச்சு, நிதானமான ஒரு மூச்சை வந்து விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களோட மூச்சை அடி வயிற்றுலேருந்து இழுத்து வெளியில் வந்து விடுறப்போ ரொம்பவே வந்துட்டு நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும். இதை மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய நேரங்களில் ரொம்ப டவுனாக ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளை பற்றி மட்டுமே சிந்திச்சிட்ருக்கிறது தான்.
அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் நினச்ச விஷயம் நான் நினச்சபடி நடக்கலை, இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் நாம நாம நாமன்ட்டு நம்மளை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது மட்டும்தான் வந்துட்டு நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது வந்து வந்துடும். நம்மளும் வந்து ரொம்ப டவுனாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி நம்மளை பற்றி யோசிக்காமல் நம்மளோட ஃபோக்கஸை வந்து அடுத்தவங்க கிட்டே கொண்டு போகலாம். நமக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்களுக்கு, சுற்றி உள்ளவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கூட நமக்கு வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வராது. அஞ்சாவது பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட மனசை சுத்தப்படுத்துறது. நாம் எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்ம மனசுக்குள்ளே தேவையில்லாத குப்பைகளை வந்து சேர்த்துட்டு தான் வரோம். கடந்த காலத்தில் நடந்த சோகம், கஷ்டம், இல்லை இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த மாதிரி எதையாவது வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அதை குப்பையாக்கிட்டு தான் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே சேரக்கூடிய குப்பையை நம்ம அப்பப்போ வந்து ரிமூவ் பண்ணாமல் விட்டோம்னா எப்படி வந்து வீட்டுக்குள்ளே அசிங்கமாகுமோ அதே மாதிரி தான் நம்ம மனசும். மனசுக்குள்ளே உள்ள சேரக்கூடிய குப்பைகளை வந்து அப்பப்போ நம்ம வந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் மனசு வந்து சுத்தமாக இருக்கும். நமக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து தோணாமல் இருக்கும். இதை எந்த மாதிரி வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தியானம் வந்து பண்ணலாம், யோகா பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்போ நம்ம மனசுக்குள்ளே உள்ள தேவையற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் கொண்டு வர முடியும். ஆறாவது பழக்கம் என்ன அப்படின்னா, நம்மளோட உடலை தூய்மைப்படுத்துறது. எப்போவுமே நம்மளோட உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு விதமான பிணைப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். எப்போவுமே நம்ம வந்துட்டு நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறது நம்மளோட மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி நினப்போம். ஆனால் நம்மளோட உடல்நிலையும் நம்மளோட மைண்டை வந்து அதிக நேரத்தில் பாதிக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, உடம்பையும் கவனிக்கணும் மனசையும் கவனிக்கணும். உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசை நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உடம்ப ஆரோக்கியமாக சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே போதும். அது மூலமாக பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது தானாகவே அதிகரிக்கும். நம்ம நினைக்கிறோம் நிறைய நேரங்களில் நம்ம சூழ்நிலைகளும் நம்ம சுற்றி உள்ள மனுஷங்களால தான் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் நம்ம உடலில் சத்து குறைபாட்டுனால கூட நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வந்து வரலாம். அதனால் உடலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக உடல் ஆரோக்கியத்தை பேணுங்க. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை அகற்றணும். டீக்ளட்டர் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம மைண்டை எப்படி வந்து பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னே தோணக்கூடிய ஒரு சில விஷயங்கள், ஒரு சில பொருட்கள் எல்லாம் வந்து தேவையில்லாத பொருட்களாக இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக அகற்றிடணும். உங்களோட வீடே வந்து குப்பையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டை ஃபுல்லாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா வீடு மட்டும் க்ளீனாக இருக்காது, உங்களோட மனசும் சேர்ந்து வந்து சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை அகற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் காலையில் வந்து எந்திரிக்கிறீங்க. காலையில் எந்திரிக்கும் போதே உங்களுக்குன்னு ஒரு ரீசன் வந்து இருக்கும் இல்லையா? நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அதுதான் வந்துட்டு உங்களோட நோக்கமாக இருக்கும். இன்றைக்கி நாளில் இதெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து எந்திரிப்போம் இல்லையா?
இது வந்துட்டு நம்ம லைஃபோட பர்பஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணத்தோடு தான் வந்து எந்திரிக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தோடு எந்திரிப்போம் இல்லையா? இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்துட்டு ஒரு புது விதமான ஒரு இதை வந்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்நாளையுமே இது வந்து அதிகரிக்குமா. நம்ம வந்து டெய்லியுமே வந்துட்டு ஏன்டா பிறந்தோம் ஏன்டா எந்திரிக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம டெய்லி வந்துட்டு ஒரு விதமான ஒரு நோக்கத்தோடு வந்து எந்திரிக்கிறப்போ அது நம்மளோட வாழ்நாளையுமே அதிகரிக்குமா. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பர்பஸை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, உங்கள் வாழ்க்கைக்குன்னு ஒரு நோக்கத்தை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப உற்சாகமானவங்களாக ஃபீல் பண்ணுவீங்க. சோம்பேறித்தனம் இல்லை அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸு, ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து வராது. 10வது பழக்கம் என்ன அப்படின்னா நல்ல வார்த்தைகளை பேசுகிறது. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு யாரையும் வந்து புண்படுத்துகிற மாதிரி இல்லாமல் நாம் பேசுகிற வார்த்தைகள்னால யாரோ சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் யாருமே கஷ்டப்படாத மாதிரி வந்து இருந்துட்டோம் அப்படின்னா போதும். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறப்போ கூட நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது வராது. அதே மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளும் நம்ம வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோன்னா நெகட்டிவான எண்ணங்களும் நமக்கு வந்து வராது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்மளோட நல்லதுக்காக தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டை வந்து யோசிக்க வைக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கெட்டதாக நடக்கிற மாதிரி வந்து தோணலாம். ஆனால் அது வந்து நம்மளோட ஃப்யூச்சருக்காக தான், ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். அதனால் வாழ்க்கையில் எந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து வந்தாலுமே இது என்னோட நல்லதுக்காக தான் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டை வந்து மாற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்து பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்குள்ளே நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது வரவே செய்யாது. கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும். இந்த பழக்கங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு 21 நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.